சொத்து தகராறில் சாக்கடையில் விழுந்த நபர்கள். ஏண்டா ஐயய்யய்ய, இவனுங்க எப்போ பார்த்தா சொத்துல பிரச்சனை சோத்துல பிரச்சனை ஏதோ ஒன்று கிளப்பி விட்ருவானுங்க.
டேய் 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 மணி Naresh, புதுசாக சொத்து வாங்கினேன்ல, அதில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி செல்லாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கடா. டேய் என்னடா சிரிக்கிறீங்க? நான் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
பின்ன சொத்து வாங்கும் போது கமுக்கமாக போய் வாங்கிட்டு வந்துடுற, கம்ப்ளைண்ட்டை மட்டும் எங்ககிட்ட வர?
நான் என்ன பண்ணுறது, விலை கம்மியாக இருக்கேன்னு சொல்லி புரோக்கர் சொன்னதை கேட்டு வாங்கிட்டேன். இப்போ இதில் இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு யாரு கண்டா?
அப்போ புரோக்கரே போய் கேளு.
ஏய் என்னடா நீங்களே இப்படி சொல்கிறீங்க?
பின்ன என்னடா, சொத்து வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இந்த பிரச்சனைக்கு வந்து நின்றுப்பியா நீ?
சொல்லியிருந்தா சொத்து வாங்க விட்டுருப்பீங்களாக்கும்.
எது
என்னது?
இல்லைடா, எனக்கு உங்களை விட்டா வேற யார் இருக்கா, அதான் கேட்டேன்.
ஆ உனா இதை சொல்லிருங்கடா. ஆமாம், இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
டேய் என்ன பிரச்சனைன்னு தெரியாம தான்டா உங்கள்கிட்ட கேட்க வந்திருக்கேன்.
டேய் என்ன பிரச்சனை தெரியாம தான் பிரச்சனை பிரச்சனை சொல்லிக்கிட்டு இருக்கியா நீ?
சரி சரி விடுமச்சு, என்ன பிரச்சனை ஈஸி போட்டு பார்த்துடலாம்.
அப்பாடா, என்ன பிரச்சனைங்கிறத ஈஸியாக போட்டு பார்த்துடலாமா?
டேய் நீ சொல்கிற ஈஸி கிடையாது. ஈஸினா encumbrance certificate, அதாவது வில்லங்க சான்று சொல்லுவாங்க. இப்போ தெரியுதா இவனுக்கு மட்டும் ஏன் பிரச்சனை வருதுன்னு?
அதான்டா.
அப்போ என் இடத்துல ஏதாவது வில்லங்க இருக்கா என்ன?
பின்ன வில்லங்க இல்லாமலா பட்டா தர முடியாதுன்னு சொன்னாங்க. வில்லங்க இருக்கு, அது என்ன ஏதுன்னு சொல்லி நான் சொன்ன மாதிரி ஈஸி போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
சரிப்பா, நீ சொன்ன மாதிரியே என் இடத்துல வில்லங்க இருக்குன்னு வச்சுப்போம். அப்போ அந்த வில்லங்கத்தை நீ சொன்ன மாதிரி எப்படி ஈஸி போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறது அதை சொல்லு.
சரி, ஆன்லைனில் வேணுமா ஆஃப்லைனில் வேணுமா?
எப்படியோ சீக்கிரம் வேணும், அதுக்கு என்ன வழி அதை சொல்லு.
அப்போ ஆன்லைனில் தான் பார்க்கணும். tnreginet அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே போனோம்னா மின்னணு சேவைகள் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா வில்லங்க சான்றுங்கிற ஆப்ஷன் இருக்கும். இப்போது ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்கோம். உங்கள் மண்டலம் என்ன, மாவட்டம், சார் பதிவாளர் அலுவலகம், அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு எந்த டேட்லேருந்து ஈஸி வேணும். இப்போ நமக்கு ஒரு 25 வருஷத்துக்கு வேணும் அப்படின்னா ஆரம்ப நாள் அப்படின்னு சொல்லி போடணும். இப்போலேருந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி. இதே முடிவு நாள் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்க டேட்டை போடணும். அப்புறம் கீழே வந்து புல விவரங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதில் கிராமம், எந்த கிராமம், புல எண் என்ன, உங்கள் பத்திரத்தோட உட்பிரிவு எண் என்ன, இதெல்லாம் கொடுத்துட்டு அந்த சேர்க்கை அப்படிங்கிற ஒரு இதை கொடுத்துடலாம். இன்னும் எக்ஸ்ட்ரா வேறு டீட்டெயில்ஸ் வேணும், அதாவது வேறு பத்திரத்தோட டீட்டெயில்ஸ் வேணும், வில்லங்க சான்று வேணும் அப்படின்னாலுமே அதில் கிராமம், புலையன், உட்பிரிவு எண் இதை கொடுத்தோம்னா அதில் ஆட் ஆகிக்கும். அதுக்கப்புறமா கீழே இருக்கக்கூடிய கேப்ஷா கூட என்டர் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை கொடுத்தோம்னா நமக்கான வில்லங்க சான்று வந்துடும். அதை டவுன்லோட் பண்ணி பார்த்து என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.
பாத்தியா, இப்படி தான் ஆன்லைனில் ஈஸியாக ஒரே நிமிஷத்தில் ஈஸி எடுக்க முடியும்.
இது வந்து online ec. இது வந்து 1975க்கு அப்புறமேட்டு இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வில்லங்க சான்று பார்க்கணும் அப்படின்னா இந்த ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். இதுவே 1975க்கு முன்னாடி இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கணும், வில்லங்கெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஆன்லைன்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க ஆன்லைன் மயம் ஆக்கலை. இப்போது அதுக்கு முன்னாடி 1975க்கு முன்னாடி போய் நீ டாக்குமெண்ட்ஸை பார்க்கணும் அப்படின்னா நேராக சம்மந்தப்பட்ட சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தான் போகணும். அங்கே போனோம்னா ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை எழுதி கொடுத்தோம்னா அவங்களே தேடி மேனுவலாக எழுதி கொடுப்பாங்க. அதில் என்ன எக்ஸ்ட்ரா இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸோட சீலும் அவங்களோட சைனும் இருக்கும். இது வந்து எழுதி கொடுத்து 2 நாள்லேருந்து 10 நாள் வரைக்கும் கூட வர ஆகும். ஏன்னா அவங்க கையில் தானே எழுதி கொடுக்கணும், அதனால கொஞ்சம் டைம் ஆகும்.
ஓ, அப்போ என்னோட பிரச்சனைக்கு வந்து என்ன வில்லங்க இருக்குங்கிறது ஆன்லைனில் ஈஸி போட்டு பார்த்தே தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம பார்க்குறதுக்கு ஓகேடா. இதுவே நீ ஒரு வக்கீலை பார்க்க போகிற, இல்லை இந்த பத்திரத்தை வச்சு பேங்க்கில் ஒரு லோன் வாங்க போகிற அப்படின்னா அவங்க வந்து கம்ப்யூட்டர் ஈஸி தான் கேட்பாங்க. இந்த ஆன்லைன் ஈஸிலாம் எடுத்துக்க மாட்டாங்க.
டேய் அப்போ online EC computer EC ஒன்றும் இல்லையா?
இல்லை இல்லைடா, அது வேற இது வேற. இந்த online ec பார்க்குறதுக்கு நமக்கு மொபைல் ஃபோன் இருந்தால் போதும். இதுவே கம்ப்யூட்டர் ஈசி பார்க்கணும்னா சம்மந்தப்பட்ட சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தான் போகணும். அவங்கள்ட்ட ஃபார்ம் எழுதி கொடுக்கணும். அவங்களோட டேட்டா எல்லாமே அவங்க கம்ப்யூட்டரில் வச்சுருப்பாங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி தான் இந்த ஆன்லைன் மையம் 1975க்கு அப்புறமேட்டு தான் கிடைக்கும்னு சொன்னேன்ல, அந்த டேட்டா மட்டும் தான் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி பார்க்கணும்னா நம்ம அதே மாதிரியே மேனுவல் ஈசி தான் போட்டு பார்க்கணும். இந்த கம்ப்யூட்டர் ஈசியை பொறுத்த வரைக்கும் சப் ரிஜிஸ்டரோட சீலு, சிக்னேச்சர் இதெல்லாமே இருக்கனால கொஞ்சம் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த வக்கீல், பேங்க்கு இவங்க எல்லாமே இந்த சர்டிஃபிகேட் கேட்குறாங்க.
அப்போ ஈஸிலேயே online EC, manual EC, computer ஈஸின்னு சொல்லி இந்த மாதிரி 3 இருக்குது. சரிடா, என் சொத்துல என்ன பிரச்சனைன்னு சொல்லி அந்த ஈசி போட்டு பார்த்து சொல்கிறா.
எஸ்கியூஸ் மீ, இங்கே மிஸ்டர் காளிதாஸ் வீடு எங்கே இருக்குது?
தோ இதான் அவர் வீடு. இவர் தான் காளிதாஸ். ஏன்
நீ தான் எனக்கு தெரியாமல் என் சொத்தை எழுதி வாங்கினதா?
டேய், இவ்வளோ நேரம் வில்லங்கத்துக்கு விளக்கம் கொடுத்தியே, இவன் வில்லங்கத்தையே விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்கான் பாத்தியா?
ஏங்க இது ஏன் சொத்து தாங்க, கரெக்டாக பத்திரம் மஞ்சள் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க?
இதே மாதிரியே உங்களுடைய ஈசிலையும் உங்களுடைய சொத்துலையும் என்ன பிரச்சனை இருந்தாலுமே அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாகவே அட்வொகேட்டை வச்சு ஒரு வீடியோ போடுவோம்.
அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா, இப்போது நிறைய சிவில் கேசஸ் நடக்கிறதுக்கான மேஜர் ரீசனே அதுதான். அவங்க அதை ஒழுங்காக அலசி ஆராயறதில்ல. நிறைய டவுட்டுன்னு சொல்லுவாங்க புரோக்கர்ஸ்.
ம்
அவங்க மூலியமாக அவங்க சொல்கிறாங்க, இல்லை என் சொந்தக்காரங்க இருக்காங்க, என் சொந்தக்காரனுடைய சித்தி பொண்ணுடைய சொத்து, நான் ஏன் அதை வந்து சந்தேகத்தோடு பார்க்கணும், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அவங்க பேரில்.
ம்
நீ நம்பிக்கை போய் கோர்ட்லலாம் ப்ரூவ் பண்ண முடியாது.
ம் ம்
இப்போது நம்பிக்கைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்று பண்ணலாம், அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக என்னென்னா, ஒன்று டாக்குமெண்ட் ரைட்டர், அப்படி இல்லைன்னா உங்களுடைய அட்வொகேட், அது யாராக வேணாலும் இருக்கட்டும்.
ம் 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 ம்
பட் மேஜர் நான் அட்வைசபிள் என்னென்னா, சிவில் ப்ராக்டிசிங் அட்வொகேட் கிட்ட போய் சிவில் மேட்டர்ஸை பாருங்கள்.
ம் ம் ம்
ஏன்னா criminal practising advocate okay, but civil practising அட்வொகேட்டுக்கு தான் அது ஃபுல்லுமே தெரியும்.
தெரியும். ம்
ஓகேங்களா? ஸோ நம்ம யார்கிட்ட போகிறோன்றது வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு என்னென்ன பார்க்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஈசி செக் பண்ணணும் சார்.
ம்
ஈஸிங்கிறது என்னென்னா, encumbrance certificate, வில்லங்க சான்றிதழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
வில்லங்க தான். ம்
வில்லங்க சான்றிதழ் அப்படின்னா லைக் யாருக்கிட்டேருந்து யாருக்கு போயிருக்கு, 30 வருஷத்துக்கான வில்லங்க சான்றிதழ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
ஏன்னா 30 வருஷம் மட்டும் போதுமா, எனக்கு அதுக்கு மேலே இருக்குன்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம்.
ம் ம்
இப்போ ஏன் 30 வருஷம்னா, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் நமக்கு சொல்லியிருக்கிறது என்னென்னா, ஒரு 30 வருஷத்துக்கு பழமையான டாக்குமெண்ட் எல்லாமே அதை வந்து நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓ.
அது வந்து ஜென்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. 30 வருஷம் பழமையானதுனாலே அது ஒரு மேஜர் டாக்குமெண்ட்டாக தான் கன்சிடரே பண்ணப்படுவாங்க. அதனால தான் 30 வருஷத்துக்கான ஈஸி எடுங்க போதும்னு எல்லாரும் சொல்கிறது.
ம் ம் அப்போ மொதல் விஷயம் வந்து ஈஸி, எந்தெந்த மாதிரிலாம் வில்லங்க இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.